Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க,
அண்ணா, இப்போ இந்த பாராளுமன்றத்துல நடக்கிற சங்கதிகள் எல்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அமித்ஷாவோட அந்த சர்ச்சை பேச்சுக்கு பிறகு தொடர்ந்து போராட்டங்கள், ராகுல் கைது, ஆஹ் மருத்துவமனை வந்துட்டு அங்க போய் பார்வையிடுறது, இந்த மாதிரி பல்வேறு நாடகங்கள் அரங்கேறி கொண்டிருக்கிறது. இதுல வந்துட்டு ராகுலோட கைது தான் மிகவும் குறிப்பிடத்தக்க வாய்ந்ததா இருக்குது. அதை குறித்து சொல்லுங்கண்ணா, எதனால இந்த கைது நடக்குது?
நம்ம தெளிவாக பாரதிய ஜனதா என்கின்ற பாசிஸ்டுகள் எப்பயுமே நாடகம் நடத்தும் பொழுது எல்லா வேஷமும் போடுவாங்க. இப்ப காந்தியை சுட்டுட்டு கோட்சேவுக்கு கையில இஸ்மாயில்னு பச்சை குத்தி, ஒருவேளை கோட்சே இறந்திருந்தால் காந்தியை சுட்டது இஸ்மாயில் என்ற முஸ்லீம்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருந்தானுங்க. அவங்க சாகடிக்காம புடிச்சிட்டாங்க. அதனால சுயரூபம் வெளியில வந்துடுச்சு. அவ்வளவு ரகசியமான திட்டங்களை போடக்கூடிய இந்த மோசடி பேர்வழிகள் இப்ப பார்லிமெண்ட்ல அண்ணல் டாக்டர் அம்பேத்கரை பற்றி ஆர்எஸ்எஸ், பிஜேபி, பஜ்ரங்தள் இந்த கூட்டம் நீண்ட நெடுங்காலமாக என்ன கருத்து வச்சிருக்கிறதோ அதை ஒரு இழிவாக, ஒரு கேவலமாக, ஒரு சாதாரண விஷயமா தூக்கி போடுற மாதிரி ரொம்ப மலிவாக அது மனசுல இருந்ததை அமித்ஷா வாயை திறந்து சொல்லிட்டாப்ல.
ம்.
சொல்லிட்ட உடனே எதிர்ப்பு வருது. எதிர்ப்பு அப்ப கூட அழகான எதிர்ப்பு சொன்னது நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி. ஒரு அமித்ஷா என்ன சொன்னாரு? தமிழ் பாணியில கேட்பாருங்க. தமிழ் பாணியால் சொல்லணும்னா அம்பேத்கர் அம்பேத்கர்னு ஏன் அந்த பேரையே சொல்லிட்டு இருக்கீங்க? சாமி பேரு கடவுள் பேர் சொன்னா உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும், மேலுலகம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான அந்த
சொர்க்கம் கிடைக்கும். சொர்க்கம் எங்கண்ணா இருக்கு? சொர்க்கம் எங்கண்ணா இருக்கு?
அதான் அது இருக்கு அந்த பாணியில.
ஆ.
என்னன்னா அது modi கிட்ட இருக்கு சொர்க்கம். எட்டாயிரத்தி ஐநூறு கோடியில ஒரு பிளைட்ல தனியா பறக்கிறாருல்ல,
ஆமா ஆமா, அதான் சொர்க்கம்.
அப்ப அதுதான் சொர்க்கம். அது இருக்கட்டும். இந்த சொர்க்கம் இவருக்கு கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிவிட்டு அப்பதான் நம்ம முதல் தலைவர் சொன்னார் அழகா, பாவம் செய்தவர்களுக்கு வேண்டுமென்றால் புண்ணியம் தேவையாக இருக்கலாம்.
ம்.
உனக்குன்னு அர்த்தம், உனக்கு பாவம் செஞ்சிருக்கு, நீ புண்ணியம் எடுத்துப்போ. பார், மக்களுடைய நல்வாழ்வையும் அரசியலமைப்பு தருகின்ற அரசியலமைப்பு சட்டத்திற்கான பாதுகாப்பையும் நாட்டின் வளர்ச்சியும் நினைப்பவர்கள் டாக்டர் அம்பேத்கரின் பெயரைத்தான் சொல்வார்கள் அப்படின்னு ஓங்கி அடித்தது நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி. இதற்கு பிறகு அதை டெவலப் பண்ணி ரிவேஷ் ஆனானுங்க. நான் அப்படி சொல்லல, இப்படி சொல்லல, என்னமோ தெருக்கூட்டத்துல பேசிட்டு இவன் மேல கேஸ் போடுறதுக்கு சொல்ற மாதிரி இவன் பேசுறது பார்லிமெண்ட்.
இந்த ஆளே வந்து ஏற்கனவே மூணு மர்டர் கேஸ்ல அக்யூஸ்ட் ஆனவன் தான், அதுல தப்பிச்சு வந்த ஒரு அக்யூஸ்ட் தான். இப்ப அந்த பார்லிமெண்ட்ல எல்லாத்தையும் பேசி பதிவாச்சு, அதை வந்து வாபஸ் வாங்க, பதவியை விட்டு விலகு அப்படின்னு போராட்டம் பண்றது இந்திய கூட்டணி. தெளிவான ஆர்குமெண்ட்ஸ். அவங்க நேற்று என்ன பண்றாங்க, அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு பக்கத்துல எல்லாரும் முழக்கமிட்டுட்டு அங்கிருந்து வராங்க. வரும்பொழுது நம்ம நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும், அதுல ஒரு வழி ஒண்ணு இருக்கும். அது வழி என்ன தெரியுமா? பார்லிமெண்ட் உள்ள போறதுக்கு படிக்கட்டுல இடிச்சுக்கிட்டு ஒரு பிளாஸ்டரி போட்டு ஒரு ஊசி போட வேண்டிய வழக்கு திட்டம் தெரியுது இல்ல, செகண்ட் பிளேஸ். இந்த திட்டத்துப்படி இதெல்லாம் பண்ணியிருக்கானுங்க. பண்ணிட்டு
இல்ல, நேத்தைய இணையத்துல வந்துருச்சுங்கண்ணா, நேத்தைய இணையத்துல வந்துருச்சு.
அவரையும் அவருடைய குழந்தையும் அப்படியே இந்தியாவே அதிர்ந்து போச்சு. அந்த சாகரிக்கப்பட்ட அந்த வழக்கில் ஏ ஒன் அக்யூஸ்டு தான் இந்த சாரங்கி.
ஓ, சாரங்கி.
இந்த சாரங்கி இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காருல, அடிபட்டு போச்சுன்னு இந்த நடிகன் இவன் தான் ஒடிசாவை சேர்ந்தவர்.
ஆ ஆ ஆமா. ம்
இந்த சாரங்கி தான், பிரதாப் சாரங்கி தான் அன்னைக்கு அக்யூஸ்டா இருந்தவர். அதுல கூட அந்த அவர் ஸ்டான்ஸ் பாதிரியாருடைய ஒய்ஃப் அவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து எங்களால யாரும் கஷ்டப்பட வேண்டாம், பாதிக்கப்பட வேண்டாம், நான் வழக்குல வந்து எதையும் சொல்ல விரும்பல, நடத்த வேணாம், அவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணும்படி உங்களை கேட்டுக்கிறேன், மன்னிக்கிறேன், மன்னிப்பதுதான் எங்களுடைய மதத்திற்கு கிறிஸ்துவத்திற்கு அழகுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா போச்சு. இவெல்லாம் விடுதலை பண்ணிட்டாங்க. இவெல்லாம் விடுதலையாகி வெளியில வந்துகிட்டு இன்னும் ஆனா கிரிமினல்ல நம்பர் ஒன் கிரிமினல்.
ம்
அதுதான் இந்த ஆக்ட், இந்த நடிப்பு நடிச்சுட்டு உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஆக ஒரு ஒரு ஸ்டெப்பா பாத்தீங்கன்னா நாடகம் தெரியும். இந்த நாடக காட்சிகளின் மூலமாக இப்ப ராகுலுக்கு ஒரு தொல்லை கொடுக்கறது. அடுத்து ராகுல குடியுரிமை சட்டத்துல பாக்குறது. அவர் அங்க இருக்கிறது இங்கிலாந்தாச்சே, இவராச்சே, அவராச்சே, இத்தாலியாச்சே, அது இதுன்னு அவங்க அம்மாவுடைய இதை வச்சு இப்ப அவருடைய குடியுரிமையில விளையாடலாமான்னு இப்ப பிளான் பண்ணியிருக்கானுங்க. எதுவாக இருந்தாலும் ராகுலை பார்த்து பயந்து நடுங்குகிறார்கள்.
ம்.
அது உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். ராகுலை பார்த்து பயந்து நடுங்குறானுங்க. இந்த போர்க்களம், இந்த போராட்டம் என்பது திசை திருப்புறது. இப்ப அம்பேத்கர் மேட்ரை வந்து செகண்ட் ஆகுறது. இப்ப இந்த மேட்ரை வந்து பெருசாக்கி இதைத்தானே எல்லாரும் பேச போறாங்க, அப்படியே டைவர்ட் பண்றது.
அப்படித்தானே இப்ப எல்லாம் பேசுறாங்க. ராகுல் காந்தி கைது பத்தி தான் பேசுறாங்களா? ஆமா.
இந்த மாதிரி டைவர்ட் பண்றதுல கில்லாடி அவனுங்க, கிரிமினல்ஸ். அந்த கிரிமினல்களுக்கு நாம என்ன சொல்றோம்னா, அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசியதற்கு அமித்ஷா வந்து ஒண்ணு பதவி விலகணும், மன்னிப்பு கேட்கணும். இந்த போர்க்களம் என்பது இந்தியா முழுவதும் நடக்கும். வாயை விட்டுட்ட இப்ப நான் அப்படி சொல்லல இப்படி சொல்லல, அந்த இது என் முழு பேச்சை கேட்கலையா, அது இந்த கதையெல்லாம் வேணாம். அது ஒண்ணும் அம்பேத்கர் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் இல்ல. முழு பேச்சை கேட்டு நீ கடைசியா சொன்னது என்னன்னு அது வேறு ஒரு சப்ஜெக்ட்ல பார்லிமெண்ட், அதுக்கு நடுவுல நீ அவரை கொண்டு வந்தது நீ தான்.
அதனால நீ நீ தான் வந்து அவரை கொண்டு வந்து இழிவுபடுத்துற.
சொன்னது சொன்னது தானே, அவரு குரல் தானே.
இன்னைக்கு அதுக்கான மக்கள் வந்து உன்னை தண்டிக்க தயாராக இருக்கிறாங்க. இந்த நாடகம்லாம் எடுபடாது. இன்னைக்கு போட்டிருக்க நாடகத்தால இன்னும் அவர்கள் வேஷம் கலைஞ்சு நாளைக்கு இந்த நான் சொன்ன அந்த எம்பியை பத்தி எழுத போறான் பாருங்க,
ம். சரி
மர்டர் கேஸ் அக்யூஸ்டா இருந்தவன்னு எழுத போறான் பாருங்க.
சரி சரி.
அதனாலதான் சொல்றோம், இது எல்லாமே நடிப்பு நாடகம், இது எதுவுமே உருப்படாது, எதுவும் சரியில்லை.
ம்.
ஆனால் ஒவ்வொரு காரியமும் அவர்கள் செய்து கொண்டு வருவதன் காரணமாக வருங்கால தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இந்திய மக்கள் இவர்களை விரட்டி அடிக்கின்ற அளவிற்கு ஒரு நிலைப்பாட்டை இவனுங்களே முதல்ல உருவாக்கி விடுவானுங்கன்ற மாதிரி இப்ப எல்லாருக்கும் தெரியுது.
சரிங்க. ஒன்றிய அரசாங்கம் நடத்துற தேர்வுகள்லாம் போன மாசம் கூட வந்துட்டு ஒரு தேர்வு வந்து பொங்கல் நேரத்துல அறிவிச்சாங்க. இப்ப ஒரு தேர்தல் வந்து பொங்கல் நேரத்திலேயே அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்னன்னு சொல்லுங்க.
அதாவது இந்த தேர்வை பத்தி நம்ம ஒண்ணு சொல்றது இருக்கட்டும், அது என்ன, ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி தமிழர்கள் பொங்கல் கொண்டாடுறது உலகமே தெரியும்.
ஆமா.
கனடா நாட்டுல நம்ம பொங்கலுக்கு லீவு விட்டுருக்காங்க. அந்த நாட்டை பாருங்க, பார்லிமெண்ட்லயே அறிவிக்கிறார், பொங்கல் பொங்கல் விழாவிற்கு இனி அரசு விடுமுறை.
ம்.
இப்படிப்பட்ட பொங்கலை தமிழ்நாட்டினுடைய தமிழர்களுடைய ஒரு மிகப்பெரிய விழா நிகழ்வாக இருக்கிற அந்த பொங்கல் விழாவை இவனுங்களுக்கு தெரிஞ்சே செய்யறானுங்கிறதுக்காக சொல்றேன். தெரியாம சொல்லிட்டேன், ஐயோ தெரியலீங்க, சாரி சாரி நான் மாத்திக்கிறேன் அப்படின்றது வேற.
ஏதாவது ஒரு தடவை சொன்னா தெரி தெரியாம செய்யறாங்கன்னு சொல்லுங்க.
தெரிஞ்சு தெரிஞ்சே செய்வேன், நானே வேணும் தான் செய்யறேன். இப்ப என்ன இப்ப என்ன பண்ணிடுவீங்க? பெரிய இதா உங்களுக்கு பொங்கல், நாங்க அப்படிதான் அறிவிப்போம் தெரியுமா அப்படின்னு திமிரு. இந்த அராஜகமான இந்த அகந்தையும் மமதையும் உள்ளவன் தான் தெரிஞ்சு செய்வது. இவன் தெரிஞ்சு செய்யறான் என்று நாம சொல்றோம். அதைத்தான் இப்ப பாத்தீங்கன்னா இப்ப சொல்றாங்க, தேசிய தகுதி தேர்வு, தேசிய தகுதி தேர்வு யூஜிசி நெட் என்று அழைக்கப்படும் தேர்வினை பல்கலைக்கழக மானிய குழுவிற்காக தேசிய தேர்வு முகாம் நடத்தி வருகிறது. இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய பொறுப்புக்கெல்லாம் அந்த தேர்வு முகாம் தான் தேர்வுகளை நடத்துது. அந்த தேர்வை டிசம்பர்லயே முடிச்சிருப்பாங்க வழக்கமா, ஜூனு டிசம்பர்ல நடத்துவாங்க வழக்கமா. ஆனால் ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி அறிவிச்சு, பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதினா தமிழ்நாட்டுல பொங்கல்னு தெரியுமா தெரியாதவங்க ஏன் அப்படி அறிவிக்கிற? அதோடைய பாணி நான் சொல்றேன், நாங்க அப்படிதான் செய்வோம். இடிஞ்சா வா இடிப்போ, நாங்கெல்லாம் யார் தெரியுமா? இதெல்லாம் எதனுடைய அறிகுறி தெரியுமா?
நம்ம பிள்ளைங்களை இப்ப தேர்வு எழுத விடாம கட் பண்றது, தடுக்கிறது.
ஒருவேளை இல்லம்மா, ஒருவேளை இந்தியாவுல நாங்க நினைச்ச மாதிரி எங்களுக்கு பவர் வந்தா இப்படிதான்டா நடக்கும். பொங்கலையே ரத்து பண்ணுவான், இஷ்டம் இருக்கவன் கொண்டாடி இல்லாட்டி போடா, அரசாங்கம் உங்களுக்கு எதுவும் செய்யாது. அன்னைக்கு விடுமுறையை ரத்து பண்ணுவோன்ற அளவுக்கு திமிரு அவர்களுக்கு இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணமா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதற்கு முன்பு இவனுங்க செஞ்சானுங்கல்ல பட்டய கணக்காளர் தேர்வையும் பொங்கல் விழாவில் நடத்துறாங்க.
ஆமா.
அப்போ சகோதரி கனிமொழியும் இன்னும் நம்முடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை எம்பிகளும் மற்றும் உள்ள தலை நம்ம தலைவரும் எல்லாரும் கண்டனம் தெரிவிச்ச உடனே ஐயா அப்படியா அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. குரங்கு குட்டி விட்டு சூடு பார்த்த மாதிரி சூடு பட்டவொடனே ஓடிட்டான். இன்னைக்கும் இது இப்ப எதிர்ப்புக்கு வந்துடுச்சு. இது வந்து ஒரு மாதிரி உளவியல் தாக்குதல்.
ம்.
மன விவகாரத்துல ஒரு இருக்கிறது. எக்ஸாமே சரியாக எழுத விடாம தமிழ்நாட்டுல இருக்கிறவங்கள திசை திருப்புறது, இப்படியான வேலைகளை செய்து கொண்டிருக்குது. இதுல இருந்து தமிழ் நீச பாஷை, நீச பாஷையை தாய்மொழியாக கொண்டவர்களாம் நீசர்கள். இது ஆர் எஸ் எஸ் கருத்து. அந்த ஆர் எஸ் எஸ் தான் இவனை ஆட்டி படைக்கிறது என்பதுக்கு ஒரு உதாரணம் தெரியுமா? இப்போ தமிழ்நாடு மாநிலத்தின் பிஜேபி தலைவரை தேர்வு செய்யணுமா, பிஜேபி புது தலைவர் வரணுமா, அதை குறித்து யார் யாரோ போயெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது சொல்றாங்க, நாக்பூரில் இருக்கிற ஆர் எஸ் எஸ் தலைமை யாரை சொல்கிறதோ அவரைத்தான் நியமிப்போம்.
ம். தலைவர். ம்.
முடிஞ்சு போச்சு. அப்போ ஆர் எஸ் தலைமை யாரை சொல்லுதோ இவங்களுக்கு தெரியாது. எல்லாமே அவங்களுடைய ஆர்டர்ல தான் நடக்குது. அவனுங்க சொல்லித்தான் உங்களுக்கு நிகழ்ச்சி நடத்துனாங்க. இந்த தேர்வு அறிவிச்சா இப்ப பாரு, நாளைக்கு நாளைக்கு வாபஸ் வாங்குவான்.
ம்.
குரங்கு போயிடுங்க.
ஆனா இவரு மோகன் பகவத் இருக்காரு இல்லைங்கன்னா, நீங்க வந்துட்டு ம மசூதியை இடிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல போய் இன்னொரு மசூதியை இடிச்சுட்டு உங்களால ஒற்றுமையை உருவாக்கிட முடியாதுன்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு modi.
அது உள்ள நீங்க அவர் மோகன் பகவத்தை கொண்டு பார்க்கணும். மோகன் பகவத் அந்த அறிக்கை கொடுக்கும் போது அதுல இன்னொன்னு சொல்றாரு, அயோத்தியில நம்ம ராமர் கோயில் கட்டிட்டோம்,
ம்.
மசூதியா இடிச்சிட்டு நம்ம ராமர் கோயில் கட்டிட்டோம். ராமர் கோயில் கட்டி அது வந்து பிரதானமாக முழுமையாக இருக்கு. இன்னும் ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு வந்து தங்களை வந்து பெரிய தலைவர்களா காட்டிக்கணும், தங்களை பெரிய ஆளா காட்டிக்கணுன்றதுக்காக இப்ப அந்த இடத்துல கோயில் இருந்தது, இந்த இடத்துல கோயில் இருந்ததுன்னு மசூதி எல்லாம் கோயில் இருக்குன்னு சொல்றீங்க, அதெல்லாம் நிறுத்துங்க. இனிமே நீங்க இதை சொல்லிதான் பெரிய மனுஷன் ஆகணுன்றதெல்லாம் நாங்க தேவையில்லை. அயோத்தி கோயிலே நமக்கு போதும், இனிமே வந்து அப்படிலாம் போக வேண்டாம் அப்படின்னு அவர் ஒரு புது மாதிரியான ரூட்ல அவர் ஒரு பாட்டை பாடியிருக்காரு.
ஆமா.
வேற ஒண்ணும் இல்லை. இப்ப அயோத்தியை வந்து நான் கட்டிட்டேன் போயிட்டேன்னு சொல்லிட்டு பல்லாயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணாங்க உலகம் முழுவதும்.
ஆமா
அதுல கட்டணத்துல கருவறையிலேயே வந்து மழை பெஞ்சா தண்ணி லீக் ஆகி ஒழுகுதுன்னு அங்க இருக்கிற அர்ச்சகர்லாம் ஓடியாராம் வெளியில இல்லையா?
ஆமா.
இந்த மாதிரி பாரதிய ஜனதா எதுல தொடர்பு கொண்டாலும் சம்பந்தப்பட்டாலும் அவனுங்க வந்து நீங்க இவரை பயன்படுத்துறீங்க அவரை பயன்படுத்தி ஓட்டுக்காக இவர் பேரை சொல்றீங்க, யாரு அண்ணல் அம்பேத்கர் பேரை ஓட்டுக்காக சொல்லுகிறீர்கள் ஓட்டுக்காக சொல்லுகிறீர்கள்னு நம்மகிட்ட ஒரு படம் காட்டுறானுங்களே, இவனுங்களை தான் நம்ம கேட்கணும்.
ம்
ஏன்னா நம்பிக்கை உள்ள மக்கள் கேட்கறாங்க, ஏன்டா ஓட்டுக்காக ராமன் பேரை சொல்ற, ஓட்டுக்காக கிருஷ்ணன் பேரை சொல்ற, ஓட்டுக்காக கடவுள்களை பயன்படுத்துறது நீ, அதை முதல்ல நீ நிறுத்து அப்படின்ற அளவுக்கு மக்களின் வெறுப்பு இவர்கள் மீது வந்துச்சு. மோகன் பகவத்தை அதை வந்து பூசி மொழுகிறார். வேற ஒண்ணு.
ம் சரிங்கண்ணா. இப்போ உதயநிதியை பார்த்துட்டு அண்ணாமலை கேக்குறாரு, நீங்க ஒரு இந்துன்னு உங்களால சொல்ல முடியுமான்னு சொல்லி கேக்குறாரு.
அண்ணாமலை என்றவன் அந்த ஆளுக்கு அறிவு ஏதாவது இருக்கான்னு நமக்கு தெரியல. ஏன்னா நம்முடைய மானமிகு இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் நம்முடைய அன்பு தம்பி இளவல் உதயநிதி ஸ்டாலின் ஒரு கொள்கைவாதி, திராவிட இயக்கவாதி. என்ன உனக்கு வேணும்? எங்களை பொறுத்தவரையில் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், எங்களை பொறுத்தவரையில் இஸ்லாமிய ரம்ஜான் வாழ்த்துக்கள், பொங்கல் நாங்களே கொண்டாடி பொங்கல் வாழ்த்துக்கள், இன்னும் பல்வேறு நிகழ்வுகள் வருகின்ற பொழுது மக்களை நாங்க எல்லாரையும் மதிச்சு தீபாவளி உட்பட எல்லாவற்றிற்கும் பாதுகாப்பை தெளிவாக கொடுத்து மக்கள் கொண்டாடுவதற்கு எல்லா ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிற அரசு இது. இது திராவிட மாடல். அனைவருக்கும் அனைத்தும், எங்களுக்கு எல்லோரும் சமம். உங்களை மாதிரி இவனை தொடக்கூடாது, அவனை பார்க்க கூடாது, இவனை விரட்டினோம், இவனை உடைக்கணும், இவனை இடிக்கணும்ன்றதெல்லாம் கிடையாது. அண்ணாமலை கொஞ்சம் புத்திய கொஞ்சம் திருத்தி பாரு. இந்து என்ற அந்த பெயரை உங்களுக்கு பிடிக்காத கிறிஸ்துவருடைய காலில் உழுந்து அவர் காலை பிடிச்சி அமுக்கி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஆறு காலங்கள்ல யாரெல்லாம் இஸ்லாமியர்கள் இல்லையோ யாரெல்லாம் கிறிஸ்துவர்கள் இல்லையோ அவர்களெல்லாம் இந்துக்கள் என்று அழைக்கப்படுவார்கள்னு நீங்க தான் என் காலில் விழுந்து வாங்கின்னு வந்தீங்க. உங்களுக்கு அதை கொடுத்ததே ஒரு கிறிஸ்துவர் தான். முதல்ல அதை தெரிஞ்சுக்க. இன்னும் ஒண்ணு, தமிழர்கள் யார் தெரியுமா? திராவிட சமயம், மதம் கிடையாது இங்க, சமயம். சமயத்துல என்ன? சைவம் வைணவம், அவ்வளவுதான். சைவர்களாக வைணவர்களாக இருந்தாங்க வழிபாட்டு முறை. இப்போ ஒண்ணும் வேணாம், அண்ணாமலைக்கு வா, போய் எங்க ஊரு ஐநாறு வந்து உத்தரப்பிரதேசல இருக்கா கேளு, எங்க ஊரு காத்தவராயன் மத்திய பிரதேசத்துல இருக்கார பாரு, கிடையாதுல்ல. அதை நம்ம அவங்கள குறை சொல்லல, அவங்க வேறு நம்ம வேறு. நம்முடைய இப்ப தேவாரம் இருக்கு, திருவாசகம் இருக்கு, திருப்புகழ் இருக்கு, எல்லாம் திராவிட சமயங்களை சார்ந்தது. உன்ன மாதிரி மதவெறி பிடித்து அலைய வேண்டியது எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய தம்பிக்கு கொள்கை ரீதியாக லட்சிய ரீதியாக வாழக்கூடியவர், அதனால எல்லாரையும் சமமாக பார்க்கிறவர். அவர்கள் வந்து தீபாவளிக்கு வந்தாலும் லைட் வாங்க கை கொடுப்போம் இவங்க. ஆனால் எல்லாரும் ஒன்னா இருங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இது திராவிட தமிழர்களாக திராவிட தமிழச்சிகளாக இருக்கிற நாமெல்லாம் அவரவர்களுக்கு விருப்பப்பட்ட சமயங்கள்ல இருக்கலாம், எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு சொல்றாரு. அதை பிடிக்காம இதை சொல்லுவாரா அதை சொல்லுவாரான்னு ஒரு படிச்சு
ரொம்ப அழகா பேசினாரு. நீ என்னை கிறிஸ்துவனா பார்த்தா நான் கிறிஸ்துவன், முஸ்லீமா பார்த்தா நான் முஸ்லீம், இந்துவா பார்த்தா நான் இந்து அப்படின்ட்டு மூணு மதத்தையும் சேர்த்து தான் சொல்றாரு. இல்லைன்னு தனியா ஒரு இந்து மதமான்ட்டு.
சொல்ல இதுல வந்து தனியாக வந்து கேட்கறது என்பது வேணும்னு அவனுக்கு அவ்வளவுதான் வேணும்னு கத்துறது, குதிக்கிறது, தன்னை பெரிய ஆளா நினைச்சுக்கிறது.
ம்.
கோயமுத்தூரை எதுக்காக அதை சொல்றேன், கோவை மாநகர் பிரதமர் நரேந்திர modi யின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கணுமா அவர் பேசியிருக்காரு. அறிவு இருக்கா?
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிட்டி modi யினுடைய கட்டுப்பாட்டுல நேரா இருக்கணுமா? என்ன இந்திய கான்ஸ்டியூஷன்ல படிச்சிருக்கிறியா? அரசியலமைப்பு சட்டம் தெரியுமா? மாநிலம்னா என்ன, மத்தியம்னா என்னன்னு ஏதாவது புரியுது அவனுக்கு? புத்தி இருக்குதா? ஏன் உன் modi கையில கொடுத்துட்டு மணிப்பூர் ஆக்கலாம்னு பாக்குறியா? மணிப்பூரை உன் modi தான் நேரடி கட்டுப்பாட்டுல கிழிச்சிருக்காரு, போய் பாரு. இன்னும் திரும்பி எட்டி கூட பார்க்கல.
ம்.
எத்தனை பணங்கள் விழுந்தது, எத்தனை குழந்தைகள் செத்துது, எத்தனை பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டாங்க. போலீஸை நிறுத்தி வச்சுக்கிட்டு பெண்கள்லாம் அழுவுதுங்க. அவங்களும் பாவம் போலீஸ்காரங்க, நாங்க என்னம்மா பண்றது, எங்களுக்கு பவர் இல்லை, நிறுத்திட்டாங்கன்றான். இப்படி கேவல கேடுகட்ட நிலைக்கு எங்க கோவை கொண்டு வரலான்னு பாக்குறியா? அது மட்டும் கற்பனை கனவு கூட பண்ணாத. எத்தனை நினைவுகள் ஆனாலும் சரி, இந்த நாட்டில் தமிழ்நாட்டுல உன் modi யினுடைய கம்பெல்லாம் பலிக்காது. அண்ணாமலை, நீ போர் டுவெண்ட்டி மலைன்றதை மறுபடியும் மறுபடியும் நிரூபிச்சுட்டு கிடக்குற.
ம்.
கிரிமினலை பிடிக்கான்னு ஐபிஎஸ் சொல்லி கொடுத்தா கிரிமினலாகவே மாறிட்டு வந்து நிக்கிறிய. உன்னை நினைச்சு ஐபிஎஸ்ல இருக்கிற த நல்ல ஆபீசர்ஸ் எல்லாம் வெக்கப்படுறாங்க. அதை புரிஞ்சுக்க.
சரிங்கண்ணா, நல்லதுங்கண்ணா, மகிழ்ச்சி, நன்றிங்கண்ணா.
நன்றி, வணக்கம்.